எல்லா விதமான பிடித்தமான பொழுதுபோக்குகளிலும் நீங்கள் இன்றைய தினம் தாராளமாக அளவுக்கு மீறி உங்களை புகழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய பரிபூர்ண அருளால நீங்க எல்லாருமே நலமா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். உங்களுடைய நலனை நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது ராசிக்கு அதிர்ஷ்டங்கள் என்னென்ன இருக்கு, என்னென்ன செஞ்சால் நமது ராசிக்கு இன்னும் அதிர்ஷ்டங்களை நாம் மேம்படுத்திக் கொள்ள முடியும், எதை முக்கியமாக நீங்கள் கட்டாயமாக நீங்கள் தவிர்க்கணும், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம் நண்பர்களே. மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நான் ஏன் இது தினமும் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நமது வீடியோவை நீங்கள் பார்க்குறவங்க எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற எண்ணிக்கையோ இல்லை கமெண்ட் பண்ணுறவங்க எண்ணிக்கையோ கண்டிப்பாக குறைவாகவே இருக்குங்க. நம்ம நினச்சபடி ரிசல்ட் வர மாட்டேங்குது. அது எங்களுக்கு கொஞ்சம் என்கரேஜ் நீங்கள் தரணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே புதியவர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா நமது சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த இனிய ஹாப்பி பர்த்டே விசேஷத்தை தெரிவிச்சுக்கிறேன் நண்பர்களே. நமது சேனலுக்கு ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் திருமண நாள் மற்றும் இதர சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை இத்தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க ராசிபலன் நிகழ்ச்சிக்கு போகலாம். இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் நாள் 2022ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் 20ஆம் நாள். இன்றைய தினம் வரலட்சுமி விரதம் இருக்கக்கூடிய ஒரு தினமா இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. மேலும் இன்றைய தினம் வளர்பிறை தினமான ஆடி வெள்ளிக்கிழமைங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறந்த சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. இது தவிர ராசிக்கு 8ஆம் இடத்துல இன்றைய தினம் கேதுவுடன் சந்திர பகவான் இருப்பது மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் சந்திராஷ்டமத்தை ஏற்படுத்தி தருதுங்க. எனவே இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. நாளை காலை 8:30 மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால புதிதாக நீங்க எதுவுமே ட்ரை பண்ணாதீங்க. வழக்கமான வேலைகளை எப்போதும் போல நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எந்த விதமான காரியங்கள், பொழுதுபோக்குகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு செய்யலாம். ஆனாலும் இன்றைய தினம் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. விவேகமாக நடந்துக்கிறது அவசியம். நிதானமாக பொறுமையாக நடந்துக்கங்க. மிகப்பெரிய பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்னைக்கு நீங்கள் ஈடுபட வேண்டாம். நாளை பார்த்துக் கொள்ளலாம் என்று நீங்கள் தள்ளி போடுவது இன்னும் நல்லதுங்க. எனவே எந்த விதமான ஒரு பெரிய முடிவுகள், உங்களது வாழ்க்கைக்கு ரொம்ப அதிமுக்கியமான சில முடிவுகள், வாழ்க்கையை திசை திருப்பக்கூடிய சில முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா அது யாராக இருந்தாலும் சரி, எந்த வயதினராக இருந்தாலும் சரி, நீங்கள் இன்றைய தினம் எடுக்க வேண்டாம். நாளை வரை தள்ளி போடுவது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க.
அப்படியும் மீறி உங்களுக்கு முடிவெடுத்து ஆக வேண்டிய கட்டாயத்தில் நீங்க இருந்தீங்க அப்படின்னா தேவையான ஒத்துழைப்புகள் மற்றும் சிறந்த சான்றோர்களின் ஆலோசனைகளை பெற்று நீங்கள் முடிவெடுக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைத்தது நிறைவேறணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆலய வழிபாடு மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் மகாலட்சுமி வழிபாடை நீங்கள் மேற்கொள்வது நல்ல பலன்களை இன்றைய தினம் உங்களுக்கு வாரி வாரி வழங்கக்கூடியதாகவும் இருக்குங்க. அனைவருமே லட்சுமி வழிபாடு செய்யலாங்க இன்றைய தினம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கோபப்படாமல் கொஞ்சம் கட்டுப்பாட்டுடன் இருப்பது அவசியம். இன்றைய தினம் தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம், இறை வழிபாடு செய்யலாம். அதன் மூலமாக உங்களது மனதில் உள்ள கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்த முடியுங்க. மேலும் இன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சு நீங்க பயப்பட தேவையில்லைங்க. எந்த விதமான வதந்தியான செய்திகள், பொய்யான செய்திகள் இன்னைக்கு நிறைய உங்களுக்கு கிடைக்கும். நீங்க கேள்விப்படுற எல்லா விஷயமும் உண்மை இல்லைங்கிறத நீங்க மறந்துடாதீங்க. அதுவும் இந்த சமூக வலைத்தளங்கள்ல முக்கால்வாசி உங்களுக்கு பொய்யான நியூஸ் தான் வரும். எந்த விதமான நியூஸையும் நீங்க இன்றைய தினம் நம்ப வேணாம் நண்பர்களே. அதை நினைத்து கொண்டு மனதில் தேவையில்லாத சில கற்பனையான பிம்பத்தை வைத்துக்கொண்டு அதை நினைத்து நீங்கள் இன்றைய தினம் பயப்பட வேண்டாம். எந்த விதமான சூழ்நிலையிலும் நீங்கள் பயப்படாமல் தைரியமாக விவேகமாக செயல்பட்டீங்கன்னா இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு நாள் அன்னைக்கு அமையுங்க. எந்த செயலை செஞ்சாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு செய்யுங்க. எல்லா விஷயத்திலும் கரெக்டாக இருக்கீங்களா, கரெக்டாக வச்சிருக்கீங்களா அப்படின்றது நீங்கள் செக்லிஸ்ட் மாதிரி ஒன்று போட்டுக்கிட்டு எந்த காரியத்திலும் நீங்கள் இன்றைய தினம் ஈடுபடலாம். உங்களுக்கு நல்ல நன்மைகள் இன்றைய தினம் காத்திருக்கு. உங்களுக்கு வழக்கமான அனைத்து வேலைகளையும் உங்களது பொழுதுபோக்குகளுடன் சேர்ந்து நீங்கள் உண்டு உங்களது வேலைகள் உண்டு என்று நீங்கள் இன்றைய தினம் செய்து மன நிம்மதி பெறுங்கள். கண்டிப்பாக யாருடனும் வாக்குவாதங்கள் வேண்டாங்க. நீங்க உங்க பேச்சுல வந்து உண்மையே இருந்தாலும் அதை மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்க மாட்டாங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் வாக்குவாதத்தை தவிர்த்து விடுங்கள். நாளை பார்த்துக் கொள்ளலாம் என்று விட்டுவிடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் தொழில் சூப்பராகவே இருக்குங்க. தொழிலில் உங்களுக்கு கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு இன்னைக்கு குறைஞ்சாலும் இது டெம்பரரியான ஒரு நிலைதான். உங்களுக்கு கண்டிப்பாக விரைவிலேயே தொழில் இன்னும் சிறப்பான நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய யோகமான தினமாக மாறுங்க. எனவே நீங்கள் எதை நினைத்துக் கொண்டும் கவலைப்பட வேண்டாம். இந்த நிலை ஒரு டெம்பரரி தாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக புதிய வீடியோக்களை நீங்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி பெற முடியும். நமது வீடியோ எல்லா ராசி பலன்களையும் நீங்கள் தினசரி மிஸ் செய்யாமல் பார்க்காது ஏதுவாக அமையும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜ் அமையுங்க. ஸோ அதுக்காக நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான சக்திகள் உங்களுக்கு இருக்கும். எந்த வேலையிலும் அசாதாரணமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. ஆனால் யாரையும் நம்பியும் கடன் கொடுக்க வேண்டாம். ஜாமீன் கையெழுத்து போடுறது போன்ற விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டாங்க. எந்த விதமான கமிட்மெண்ட்டும் இப்போ நான் இதை செஞ்சு தருவேன், அப்போ நான் செஞ்சு தருவேன், இந்த மாதிரி நான் உனக்கு நான் செலவு பண்ணி இதை செஞ்சு தரேன், அந்த மாதிரி எந்த விதமான கமிட்மெண்ட்லையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாங்க யார்கிட்டையும். இன்றைய தினம் நண்பர்கள் உங்களுக்கு மிகச்சிறந்த வகையில் நல்ல ஒரு மருந்தாக இருப்பாங்க. நகைச்சுவையான இயல்பு காரணமாக உங்களுக்கு இந்த தினம் நண்பர்கள் மத்தியில் நல்ல ஒரு பிரபலங்களான சூழ்நிலை இன்னைக்கு கிடைக்குங்க. நீங்க நல்ல புகழ்மிக்கவராக உங்களது நகைச்சுவை உணர்வு கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களை அளவுக்கு மீறி புகழ வாய்ப்புகள் இருக்கு. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களோட மனம் கவர்ந்த காதலர் புகழ்வதால் ஏற்படக்கூடிய தற்பெருமையை இன்றைய தினம் நீங்கள் ரொம்ப கவனமாக கையாள வேண்டியது அவசியங்க. இன்றைய தினம் எந்த விதமான ஒரு வாக்குறுதியும் நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கோ அல்லது வாழ்க்கை துணைக்கோ இன்னைக்கு நீங்க கொடுக்க வேண்டாம்.
இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்னைக்கும் உங்களுக்கு எல்லோ கலர், உங்களுக்கு மஞ்சள் நிறம் லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமையுங்க. மேலும் 7ஆம் நம்பர், நம்பர் 7 வந்து உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ கண்டிப்பாக இன்னைக்கு நீங்க விவேகமாக நடந்துக்கங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போறது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. அவர்கள் நண்பர்களாக இருக்கலாம் அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம். அனுசரித்து போங்க, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்னைக்கு சூப்பராகவே இருக்குங்க. இந்த தினம் உங்களது கருத்துக்களை நீங்கள் எங்கேயாவது வெளிப்படுத்துறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக சூழ்நிலைகளை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செயல்படுறது அவசியங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ஆனாலும் இன்றைய தினம் நீங்கள் உணவு கட்டுப்பாடு அவசியமாக தேவைங்க. புதுசாக எந்த ஒரு டிஷ்ஷையும் இன்னைக்கு நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வழக்கமான உங்களுக்கு பிடித்தமான உணவுகளை நீங்கள் சாப்பிடலாம். ஆனாலும் ஒரு அளவோடு சாப்பிட்றது உங்களுக்கு நல்லதுங்க. உடலுக்கு ஒவ்வாது அப்படின்ற மாதிரியான சில உணவுகள் உங்களுக்கு தெரியும் இல்லையா? உங்களுக்கு ஒத்துக்காத உணவுகளை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக தவிர்த்துறது நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்வை தொடர்பான சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதை நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு அதிகமான நல்ல நன்மைகள் இருக்குங்க. இன்றைய தினம் கல்வியில உங்களுக்கு சில ஆர்வமில்லாத சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. கல்வியில உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சமான சப்ஜெக்டை படிக்க முயற்சி பண்ணுங்க மாணவர்களே. கண்டிப்பாக உங்களுக்கு கல்வியில இன்னைக்கு நீங்க மிகச்சிறப்பான நல்ல நன்மைகளை பெறணும் அப்படின்னா அமைதியா, பொறுமையா, விவேகமாக நடந்துக்கிறது அன்னைக்கு அவசியம். இல்லைன்னா இன்னைக்கு ஃபுல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு உங்களுடைய வீட்டு பாடங்கள், ரைட்டிங் ஒர்க்ஸ் போன்றவற்றை இன்றைய தினம் நீங்கள் செய்து உங்களது நாளை இனிமையானதாக மாற்றிக்கொள்ளலாம். கல்வியில் உங்களுக்கு ஆர்வம் இல்லை அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகளில் முழுவதும் லயித்து விடாமல் கொஞ்ச நேரம் பொழுதுபோக்குகளில் ஈடுபடுத்திவிட்டு பிறகு உங்களுக்கு பிடிச்சமான சப்ஜெக்டை படிக்க முயற்சி பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனாலும் சப்ஸ்கிரைபராக இருக்கக்கூடியவர்கள் எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருக்குங்க. மேலும் நமது வீடியோவுக்கு உங்களுடைய ரெஸ்பான்ஸும் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ஏற்கனவே நமது வீடியோக்கு பெரும்பாலானவர்கள் ஆதரவளித்து வராங்க. அவங்க எல்லாருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்களும் நமது மீனம் டுடே rasi palan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். அது ப்ளஸ்ஸோ மைனஸோ அதை நாங்கள் வந்து நம்ம வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு அது கண்டிப்பாக உதவிகரமாக இருக்குங்க. எனவே நம்ம வீடியோ குவாலிட்டிக்காகவாவது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களது கமெண்ட்டை தெரிவிக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கலாம். அது சந்திராஷ்டமங்கிறதுனால நான் அதை சொல்லாமல் மறைக்கவும் கூடாது. ஸோ அது தவறாகிவிடும் என்பதால் நான் உண்மையை அப்படியே சொல்லியிருக்கிறேன் நண்பர்களே. கண்டிப்பாக நீங்கள் எதற்காக நமது வீடியோ டிஸ்லைக் பண்ணிவிட வேண்டாம். உண்மையிலே உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டிவிடுங்க. இல்லைன்னா என்ன பிடிக்கல நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மட்டும் சொல்லுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுன்ற விஷயத்தோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். நாளைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடிவடைகிறது. எனவே கண்டிப்பாக உங்களுக்கு நாளை நாள் மிக மிக இனிமையான நாளாக அமையுங்க. Thank you friends. நாளை சந்திக்கலாம். Have a wonderful day.